தேசிய அளவில் நடைபெற்ற கராத்தே போட்டியில் கிருஷ்ணகிரி செந்தில் பப்ளிக் பள்ளி மாணவர்கள் முதலிடம் மற்றும் இரண்டாம் இடம் பெற்று சாதனை படைத்துள்ளனர் இருபத்தி மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று பெங்களூரில் தேசிய அளவிலான கராத்தே போட்டி நடைபெற்றது இதில் அனைத்து மாநிலங்களில் இருந்து சுமார் இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் மற்றும் ஆண்கள் பெண்கள் கலந்து கொண்டனர் இந்த தேசிய அளவிலான கராத்தே போட்டியில் கிருஷ்ணகிரி செந்தில் பப்ளிக் பள்ளி மாணவர்கள் கலந்து கொண்டு முதலிடம் மற்றும் இரண்டாம் இடம் பிடித்து சாதனை படைத்துள்ளனர் கிருஷ்ணகிரி செந்தில் பப்ளிக் பள்ளியில் படிக்கும் ஐந்தாம் வகுப்பு மாணவன் டி நிதிஷ் மற்றும் ஏழாம் வகுப்பு மாணவன் குமரகுரு கட்டா பிரிவில் முதல் பரிசு பெற்று சாதனை படைத்தனர் மற்றும் அதே பள்ளியில் படிக்கும் ஏழாம் வகுப்பு மாணவன் எஸ் ஜஸ்லி ஜா பரிசு பெற்றனர் டீம் கத்தாவில் ஐந்தாம் மற்றும் ஜஸ்லி ஜக் ஆகியோர் இரண்டாம் பரிசு பெற்று சாதனை படைத்துள்ளனர் பள்ளிக்கும் மாவட்டத்திற்கும் பெருமை சேர்த்த மாணவர்களை செந்தில் பப்ளிக் பள்ளி தாளர் திரு செந்தில் கந்தசாமி திருமதி மணிமேகலை கந்தசாமி செயலாளர் திரு தனசேகர் தாளர் திருமதி தீப்தி தனசேகர் நிர்வாக அலுவலர் திரு கார்த்திகேயன் பப்ளிக் பள்ளி முதல்வர் திரு வேங்கட அழகிரி சிஇஓ திரு மாதையன் செந்தில் பப்ளிக் பள்ளி கல்வி ஒருங்கிணைப்பாளர் திருமதி சுமதி திருமதி உதயகுமாரி ஆகியோர் பாராட்டி சாதனை படைத்த மாணவர்களை இதுபோன்று இன்னும் பல சாதனைகள் படைக்க வேண்டும் என்று பாராட்டினார்கள் கரத்தை போட்டியில் சாதனை பெற்ற மாணவர்களுக்கு கரத்தை பயிற்சி அளித்த கிராண்ட் மாஸ்டர் என் சி நடராஜ் அவர்கள் மற்றும் சென்சாய் சி சத்யா சென்சாய் என் தேவா தருமபுரி ஆகியோர் மாணவர்களை பாராட்டினார்கள் இந்த கராத்தே போட்டியில் முதலிடம் இரண்டாம் இடம் பிடித்து சாதனை படைத்த மாணவர்களை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி மாதம் சென்னையில் நடைபெறும் தேசிய அளவிலான கராத்தே போட்டியில் கலந்து கொள்வார்கள் என தென்னிந்திய கராத்தே டூ அசோசியன் தலைவர் எம் சி சி நடராஜ் அவர்கள் தெரிவித்தார் பெங்களூர் நடந்த கராத்தே போட்டி வந்து செந்தில் பப்ளிக் பள்ளி மாணவர்கள் வந்து மூணு பேர் இன்டர்நேஷ்னலும் ஃபஸ்ட் ப்ளேஸ் மின் பண்ணிக்கிறாங்க பெங்களூர் வந்து தேசிய அளவு கராத்தா காம்படிஷனில் வந்து தனிநபர் கட்டா பெரிய வந்து ஃபஸ்ட் ப்ளேஸ் அதே அதேமாதிரி டீம் கட்டா ஈவெண்ட்டில் வந்து செகண்ட் ப்ளேஸ் இந்த மாணவர்கள் வந்து ஜனவரி மாதம் வந்து பே இங்கே சென்னையில் நடக்கிற தேசிய அளவு கராத்தா போட்டியில் பார்ட்டிசிபேட் பண்ண போகிறாங்க அதே மாதிரி இப்போ கராத்தே ட்ரைனிங் வந்து கட்டான கராத்தே காம்படிஷனில் வந்து கட்டா ட்ரைனிங் ரொம்ப ஈஸி அந்த கராத்தே நுணுக்கங்கள் எல்லாம் வந்து தெளிவாக சொல்லி கொடுத்தா ரொம்ப ஈஸியாக வின் பண்ணலாம் இப்போ ஃபைட் ஒன்றுன்னா என்னென்னா ஃபைட் விண்டோன்னா சண்டை அடி அடிக்கடி போடும் கட்டானால் எந்த இதில் ஸ்டெப்பு மட்டும்தான் அது உள்ள கராத்த காம்படிஷனில் வந்து எந்த மாதிரி கட்டா சரியான நுணுக்கம்னு சொல்லி கொடுத்தாப்போ பசங்க ஈஸியாக வின் பண்ணுவாங்க அதே மாதிரி பிப்ரவரி மாதம் மலேசியாவில் வந்து சர்வதேச அளவில் வந்து கராத்த போட்டி நடக்குது அந்த கராத்த போட்டிக்கு வந்து கிருஷ்ணகிரி செந்தில் பப்ளிக் பள்ளி மாணவர்களை விருப்பப்பட்டா கூட்டிட்டு போகிறான்னுக்குறாங்க அதே மாதிரி இன்டர்நேஷ்னல் கட்டா முதல் ட்ரைனிங் கொடுக்கு போகிறாங்க அந்த இன்டர்நேஷ்னல் கட்டா ட்ரைனிங் கொடுத்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்து மலேசியா கூட கூட்டிட்டு போகிறாங்க மாதிரி ஒரு ஒரு ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து கட்டா அது இண்டிவிஜுவல் கட்டா அண்ட் டீம் கட்டா உலக கராத்த அசோசியேஷனில் என்ன இருக்குது அந்த ட்ரைனிங் கொடுக்கணும் ஸ்டூடெண்ட்ஸ் எங்கள் ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து அந்த மாதிரி ட்ரைனிங் கொடுத்து பசங்களை வந்து டிஸ்ட்ரிக் லெவல் ஸ்டேட் லெவல் ஆல் லெவல் இன்டர்நேஷனில் லெவல் வரைக்கும் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ட்ரைனிங் கொடுக்குறோம் நாங்கள் இப்போ அந்த மாதிரி ட்ரைனிங் கட்டு இப்போ பெங்களுரு அந்த தேசிய கடாத போய்ட்டு வந்து இப்போ நம்ம கிருஷ்ணகிரி செந்தில் பப்ளிக் ஸ்கூலில் வந்து மூணு ஸ்டூடெண்ட் மூணு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ரெண்டு பேர் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் இன்னும் மூணு பேர் வந்து செகண்ட் ப்ரைஸ் அதான் இண்டியில் கட்டாவில் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு டீம் கட்டாவில் மூணு பேர் செகண்ட் இப்போ அவங்க வந்து ஜனவரி மாதம் சென்னையில் நடக்கிற தேசியோ கராத்தா போட்டியில் வந்து கலந்துக்கிறாங்க அவங்க அதே மாதிரி பிப்ரவரி மாதம் மலேசியாவில் வந்து சர்வதேச அளவில் கராத்தா போட்டி நடக்குது அதுக்கு எங்கள் தென்னிந்திய கராத்தி சார்பாக வந்து ஒரு இருபத்தஞ்சி பேர் கூட்டம் போகலான்னுக்குறாங்க நாங்கள் காம்படிஷன் அதா ஈவெண்ட் இண்டிவிஜுவல் கட்டா டீம் கட்டா குமிட்டி இந்த ஃபைட் பண்ண அந்த குமிட்டி ஈவெண்ட் எல்லா இவெண்ட்டு பார்டிப் பண்ண போகிறாங்க அதில் அந்த மாதிரி ட்ரைனிங் வந்து ஊர் ஒரு ட்ரைனிங் ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து நாம் உலக கராத்த அசோசேஷனில் மட்டும் மட்டும்தான் அந்த ட்ரைனிங் என்ன ட்ரைனா ட்ரைனிங் கரெக்டாக பக்காக போட முடியும் ஷோட்டோகான்ஸ் ஷோட்டோகான்ஸ் கட்டா தெளிவாக போட்டால் ட்ரைனிங் பசங்க ஈஸியாக ஜெயிக்கலாம் கராத்தா காம்படிஷன் அது கட்டா ஈவென்ட் ரொம்ப கஷ்டம் ஒன்றும் கிடையாது அந்த கட்டா நுணுக்கங்கால மட்டும் தெளிவாக சொல்லி கொடுத்த போதும் ஈஸியாக வின் பண்ணுவோம் எங்கள் சென்ட்ரில் பப்ளிக் ஸ்கூலில் பள்ளி மாணவர்கள் வந்து பெங்களூரில் நடந்த நேஷ்னல் லெவலில் கட்டா போட்டியில் கலந்துக்கிட்டு வின் பண்ணியிருக்காங்க இதில் வந்து நிதிஷ் ஜாக் அப்புறம் குமரக்கு மூணு பேரும் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க எல்லாருமே வந்து நல்ல ப்ரைஸ் ஸ்கோர் பண்ணியிருக்காங்க எங்கள் சந்தில் பப்ளிக் ஸ்கூல் ப பள்ளி சார்பாக வந்து எங்களுடைய கலாத்தாய் மாஸ்டர்ஸ் நடராஜன் அப்புறம் அவங்களுடைய சப்போர்ட்டிங் பேரண்ட்ஸு எல்லாத்தையும் நாங்கள் வந்து பாராட்டு பாராட்ட விரும்புகிறோம் கண்டிப்பாக வந்து இன்னும் ஃப்யூச்சரில் வந்து நிறைய இந்த மாதிரி வந்து நிறைய ட்ராஃபிக்ஸு நிறைய பெரிய லெவலில் இன்டர்நேஷ்னல் லெவலில் வந்து அவங்க வின் பண்ணணும் அப்படிங்கிறது வந்து எங்களுடைய ஆசை வந்து அதுக்கு வந்து எங்களோடய கலாத்தா மாஸ்டர் நம்மளோடய மேனேஜ்மெண்ட் ஸ்கூல் மேனேஜ்மெண்ட் எல்லாரும் சப்போர்ட் பண்ணுவாங்க கண்டிப்பாக வந்து இன்னும் பெரிய லெவலுக்கு அவங்க ஏறணும் அப்படிங்கிறது எங்களுடைய விஷயம் தேங்க்யூ ஆல் தி பெஸ்ட்